Hi-Tech Lab-ல் என்னென்ன உபகரணங்கள் இருக்கும், அதை எப்படி எப்படி பயன்படுத்தணும், அதை கையாளும் முறை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே பத்து எண்ணிக்கையிலான டேபிள்ஸ் இருக்கும், இருபது எண்ணிக்கையிலான நாற்காலி இருக்கும், இருபது எண்ணிக்கையிலான ஹெட்ஃபோன்ஸ் இருக்கும், ஒரே ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கம்ப்யூட்டருக்கும் ஒவ்வொரு வெப் கேமரா கொடுத்துருப்பாங்க. மொத்தம் பத்து வெப் கேமரா இருக்கும். நயன் you ரேக்குன்னு மேலே ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குன்னா சிஸ்கோ ரவுட்டர்னு ஒன்று இருக்கும், டி லிங்க் இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் போர்ட் சுவிட்ச் இருக்கும், பிஎஸ்என்எல் மோடம், இந்த நாலும் தான் அதில் இருக்கும். அடுத்து சர்வைலன்ஸ் கேமரா வச்சுருப்பாங்க வித் மெமரி கார்டோட, தகவல்களை சேமிக்கப்படுறதுக்காக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ரொஜெக்டர் ஸ்க்ரீன் ஒன்று இருக்கும், ப்ரொஜெக்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஃபைவ் கேவிஏ யூபிஎஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஐசோலேஷன் டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று இருக்கும். அடுத்து ஸ்டாண்டோட பதினாலு பேட்ரிகள் இருக்கும். இப்போ கையாளும் முறை பார்க்கலாம். பவர் சப்ளைக்கான சுவிட்சு வந்து எப்போவும் ஆனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபைவ் கேவி யூபிஎஸ் சுவிட்சு வந்து ஆன் செய்யப்பட்டுள்ளதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இது எப்படி செக் பண்ணலான்னா, அந்த க்ரீன் கலர் லைட் இருந்துச்சு அப்படின்னா ஆனில் இருக்குன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து நைன் you ரேக்கில் Cisco router, D link, B S N L modem சுவிட்சு இதெல்லாம் ஆனில் இருக்கான்னு பார்க்குறதுக்கு அந்த இண்டிகேட்டர் மூலியமாக ஆனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நான் ஆரோ மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள். ப்ரொஜெக்டர் வந்து ஆனில் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு அந்த இண்டிகேட்டர் மூலியமாக ஆனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பத்து கம்ப்யூட்டருமே ஆனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஸ்மார்ட் கிளாஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.